இடம்பெற்ற இன்னும் ஒரு சம்பவம் இன்று தினம் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய மௌபிம பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருக்கிறது. குருநாகல கேஸ் பிபிரிமென் மரண ஹத்தராய் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய மௌபிம பத்திரிகை பிரதான தலைப்பிடுகிறது. සිව් දෙනෙකුට තුවාල කිලෝ 48ක ගෑස් ටැංකියක් උඩින් ඇවිත් මිදුලට වැටිලා අවට නිවාසවලටත් හානි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே நேற்று தினம் குருநாகல் பகுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் நால்வர் மரணித்திருக்கிறார்கள். அதில் 4 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 48 கிலோ எடை கொண்ட கேஸ் டங்கி, அதாவது கேஸ் சிலிண்டர் மேலாக பறந்து வந்து அந்த எரிபொருள் நிலையத்தினுடைய கூரையில் மீது விழுந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல பக்கத்தில் இருந்த அதிக இருந்த வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகளாக இடம்பெடுத்திருக்கிறது. இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் எரிவாயு கிடங்கு வெடித்ததில் 4 பேர் உயிரிழப்பு, 4 காயம், குருநாகல் வெகர பகுதியில் சம்பவம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த செய்திகள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். குருநாகல் வெகர பகுதியில் எரிவாயு நிரப்பு நிலையத்தில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் எரிவாயு நிரப்பு நிலைய ஊழியர்கள் உட்பட 4 பலியாகியிருக்கிறார்கள். மேலும் சம்பவத்தின் போது காயமடைந்த 4 குருநாகல் போதனா வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குருநாகல் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருநாகல் கொழும்பு பிரதான வீதியில் வெகர பகுதியில் உள்ள எரிவாயு நிரப்பு நிலையத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இரவு 11:30 மணியளவில் எரிவாயு பவுசருக்கு எரிவாயு நிரப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் எரிவாயு நிரப்பு நிலையத்தில் இருந்த 6000 லிட்டர் எரிவாயு நிரப்பட்டிருந்த இரு கிடங்குகளில் ஒன்று வெடித்திருக்கிறது. வெடிப்பு சம்பவத்தை அடுத்து அப்பகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதோடு உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த குருநாகல் மாநகர சபை தீயணைப்படையினர் நீண்ட நேர போராட்டத்துக்கு பின்னர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். மேலும் 6000 லிட்டர் எரிவாயு நிரப்பட்டிருந்த மற்றொரு எரிவாயு கிடங்கை பெரும் பிரயத்தனுக்கு மத்தியில் தீயணைப்படையின் பிரிவின் மூடியிருந்ததோடு இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஓரளவு குறைத்துக் கொள்ள முடிந்ததாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எனினும் சம்பவத்தின் போது எரிவாயு நிரப்பு நிலைய ஊழியர்கள் உட்பட அங்கிருந்த 4 சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்கள். நால்வரும் உடல் கருகி உயிரிழந்தமையினால் உயிரிழந்தவர்களின் அடையாளத்தை கண்டறிவதில் சிரமம் ஏற்படுவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை உயிரிழந்த நால்வரது சடலங்களும் நேற்று முன்தினம் இரவு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருந்ததோடு நேற்று காலை நீதவான் பரிசோதனைகளின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்ட சடலங்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையின் சவச்சாலையில் வைக்கப்பட்டன. மேலும் சம்பவத்தில் காயமடைந்த 4 சிகிச்சைக்காக குருநாகல் போதனா வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சிரேஷ்ட அத்தியட்சகர் போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார். எரிவாயு கிடங்கு வெடித்தமைக்கான உறுதிப்படுத்தப்பட்ட காரணம் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் மேற்படி வெடிப்புச் சம்பவம் தொடர்பாக குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகள்.